வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர Modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் Annamalai போட்டியிடுகிறார். பிரச்சாரத்தில் தீவிரமாக சுழன்று கொண்டிருக்கும் அவரின் வெற்றிக்காக கட்சியின் சார்பில் புதிய வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இதற்காக கோவையில் பாஜக முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடந்தது. அதில் மாநில அமைப்பு பொதுச் செயலர் கேசவ விநாயகம் உட்பட மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். அதில்தான் Annamalai யின் வெற்றிக்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து பாஜக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கூட்டத்தில் திமுக அதிமுகவினர் கொடுக்கும் தொல்லைகளை முறியடிப்பது குறித்தும் Annamalai பிரச்சாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல என்ன செய்வது என்றும் ஆலோசிக்கப்பட்டது. தொல்லைகளை வரிசைப்படுத்தி கட்சியின் வக்கீல் குழுவிடம் கொடுத்து சட்ட ரீதியில் அதை எதிர்கொள்வது என முடிவெடுக்கப்பட்டது. அதற்காக தமிழக பாஜகவின் சட்டப்பிரிவு நிர்வாகிகளாக இருக்கும் வக்கீல்கள் பலரை கோவைக்கு வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கோவை மேட்டுப்பாளையத்தில் வரும் பத்தாம் தேதி பிரதமர் Modi பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அந்த கூட்டத்தில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோரை பங்கேற்க வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வார்டுகளில் கூடுதல் கவனம் செலுத்த ஒவ்வொரு வார்டு வாரியாக ஒரு மாநில நிர்வாகியை நியமித்து பிரச்சார பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள சமூக தலைவர்களை சந்தித்து அவர்களை உடன் அழைத்து சென்று அந்த சமூக மக்களிடம் ஓட்டு கேட்க திட்டமிடப்பட்டுள்ளது. கோவையில் பட்டியல் சமூக மக்கள் அதிகம் வசிக்கின்றனர். அவர்களுக்கு சொந்த வீடு இல்லை. எனவே பிரதமரின் வீடு கட்டிக் கொடுக்கும் திட்டத்தில் அந்த மக்களுக்கு உதவி கிடைக்க வழிவகை செய்யப்படும். மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் வீடு கட்டி முடிக்க உதவி செய்யப்படும் என வாக்குறுதி அளிக்க முடிவெடுக்கப்பட்டு இருக்கிறது. மத்திய அரசின் திட்ட பயனாளிகளை தொடர்ந்து சந்தித்து கூடுதல் உதவி கிடைக்க உதவுவது உள்ளிட்ட பணிகள் வரும் நாட்களில் மேற்கொள்ளப்படும். கோவையில் இருக்கும் பல்வேறு ஜாதி அமைப்புகளையும் சந்தித்து அவர்களை Annamalai க்கு ஆதரவாக திருப்ப மூத்த நிர்வாகிகள் அடங்கிய குழு அமைக்கப்படும். அவர்கள் ஜாதி அமைப்பினரை சந்தித்து ஏன் Annamalai க்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது குறித்து விளக்க வேண்டும். பின் Annamalai க்கு ஓட்டளிக்க கேட்க வேண்டும். அச்சமூகத்தை சேர்ந்தவர்களையும் ஓட்டளிக்க கேட்க வேண்டும். ஏற்கனவே சில சமுதாயத்தினரை அக்குழு அல்லாமல் சிலர் சந்தித்து பேசி பாஜகவுக்கு ஆதரவாக திருப்பியுள்ளனர். இருந்தபோதும் மீண்டும் அக்குழுவினர் அந்த சமுதாயத்தினரை சந்தித்து Annamalai யை ஆதரிக்க அழுத்தம் கொடுப்பர். இவ்வாறு அவர் கூறினார்.